அவர் நேருவின் மகள். நேரு ஒரு அரசனை போன்றவர் இந்தியாவிற்கு. இல்லாத செல்வங்கள் இல்லை, இல்லாத புகழ் இல்லை, அரியணைகள் இல்லை, அனைத்தும் இருந்தவரின் ஒரு ஒப்பற்ற மகள் அன்னை இந்திரா காந்தி எதற்காக தன்னுடைய உயிரை துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாக்க வேண்டும்? இந்தியாவின் மீது கொண்ட தேசம், இந்தியர்களின் மீது கொண்ட பாசம். சரி, அன்னை மரித்து விட்டார். அந்த அன்னை என்ன செய்திருக்க வேண்டும்? இல்ல அந்த குடும்பம் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்தியாவுக்காக நிற்பது இந்த மண்ணில் தன் உடலை பறிகொடுப்பதற்காகத்தான் என்றுதானே எண்ணியிருக்க வேண்டும். தன் மகன் ராஜீவ் காந்தியை அந்த பொறுப்பிலே கொண்டு வருகிறார்கள். கொண்டு வரும்போது தெரியும் இவருக்கும் இந்நிலை ஏற்பட போகிறது, இருந்தாலும் பரவாயில்லை, உயிர் துச்சமென நினைத்து இந்திய தேசமே எங்கள் நேசம் என்று ராஜீவ் காந்தி பிரதமரானார். அந்த ராஜீவ் காந்தியும் செல்வந்தர், அரச பரம்பரை போன்று வாழ வேண்டியவர். அவர் அப்படி வாழ்ந்தாரா? இந்தியாவின் ஒவ்வொரு மூலை முடுக்குக்கும் கிராமம் கிராமமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். என்ன விழிப்புணர்வு? காமராஜரை போன்று அவர் இயக்க கொண்டு வந்த அந்த கல்விக்கூடங்களை மெருகூட்டுவதற்காக அன்றைக்கே தகவல் தொழில்நுட்பத்தை இந்த மண்ணிலே கொண்டு வந்தவர் ராஜீவ் காந்தி. இன்றைக்கு நம்முடைய வீட்டு பிள்ளைகள் மிக எளிதாக பொறியியல் கல்லூரியிலே நான் படிக்கின்றேன், ஐடி கம்பெனியிலே வேலை பார்க்கின்றேன்.